வணக்கம் நண்பர்களே. இப்போ பொங்கல் தொகுப்பில் மூவாயிரம் ரூபாய் கொடுப்பது, மகளிர் உரிமை தொகை சேவை கொடுத்தல் போன்ற ஸ்டாலின் கடைசி அஸ்திரமாக இருக்கும்னு அண்ணாமலை விளாசியிருக்காரு. மக்கள் தெளிவான முடிவெடுப்பார் அப்படின்னு. உள்ளாட்சித்துறையில் ஊழல் நடந்திருக்கு சுட்டிக்காட்டி அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு அக்டோபர் இருபத்தஞ்சி ஒரு கடிதம் எழுதி நூற்றி ஐம்பது பேரை குறிப்பிட்டு வாட்ஸ்அப்பில் உள்ள பல்வேறு ஆதாரங்களையும் தொடர்ந்து குறிப்பிட்டோம். இது கே நேரு சம்மந்தமானது. அமலாக்கத்துறை மறுபடியும் டிசம்பர் மூணாம் தேதி ஒரு கடிதத்தை எழுதி இரநூத்தி ஐம்பத்தெட்டு பக்கம் கொண்ட அந்த கடிதத்தில் அமைச்சர் நேரு தொடர்பை உள்ளாட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் ஆதாரங்களை இணைச்சாங்க. இன்ஜினியரிங் பணிக்கு அமர்த்தியில் ஒரு இன்ஜினியருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கி எட்நூற்றி ஐம்பத்து கோடி ரூபா ஊழல். ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறையில் ஊராட்சி செயலர் எழுத்து தேர்வு நடந்துள்ளது. அதில் வந்து அந்த மாதிரி மார்க் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி உள்ளாடிய வேலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. உதாரணத்துக்கு கோவை பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண் ஒருவர் கோவையில் ஐநூறு மார்க்கு நானூற்றி தொண்ணூத்தாறு மார்க் வாங்கியும் ஃபோர் நைன்ட்டி சிக்ஸ் செலக்ட் ஆகியுள்ளார். நானூற்றி தொண்ணூத்தாறு மதிப்பெண் வாங்கியவர் தோல்வி அடைந்துள்ளார். ரெண்டு மார்க் வித்தியாசத்தில். எந்த அடிப்படையில் தேர்வு செய்தானே தெரியாது. கோவை, மதுரை, கரூர் மூன்று மாவட்ட பட்டியலையும் பகிர்ந்துள்ளோம் அப்படிங்கிற சொல்றார். லஞ்சம் கைமாறி இருக்கின்றார். அப்புறம் எண்பது தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்தில் இந்த டைம் முடியும் பன்னெண்டரை சதவீதம் நீக்க நீக்கப்படுறது ஆச்சரியம் மட்டுமில்லை, அதிர்ச்சியும் கட கடந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்படும் கூட வாக்காளர் நீக்கப்படலை அப்படிங்கிற. இனிமேல் அஞ்சாறு கோடி வாக்காளர் தான் இனி ஆறரை கோடியிலேருந்து அப்படிது. திமுக தேசிய ஜன கூட்டணி விஜய் இப்படி நான்கு மூணு போட்டியில் பார்ப்போம் அப்படிங்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பாருங்கள், இன்றைக்கி கேரளாவில் உள்ளாட்சித்துறை ட்ரிவாண்ட்ரம் கார்பரேஷன் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. கேரளாவில் கேரளாவில் யூஸ்வலாக கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தான் இருக்கும். அங்கே வந்தாச்சுன்னா இங்கே அண்ணாமலைனால் கொண்டுற முடியும். இந்திய கூட்டணி அண்ணாமலை இல்லாமல் முடியாது. அதுதான் குறிப்பிட்டு வர்றது. திமுகவில் வர முடியாது. தொங்கலில் வந்தாச்சுன்னா அமித்ஷா வேரோட பிடுங்குற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். தொங்கலில் தான் வரப்போகுது, அதான் உறுதி. விஜய்னால் ஸ்பாய்லர் போட்டுற விஜய். ஏன்னா இது அப்புறப்படுத்த வேண்டிய அரசாங்கம் ப்ளஸ் கட்சியும் கூட. ஓகே, அதில் இன்னொரு விஷயம் என்ன, இப்போ நேரு அப்படி எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பதிவு சொல்லி கேட்குறாங்க அமலாக்கத்துறை. எஃப்ஐஆர் பதியலை அப்படின்னா அவர் என்னங்கிறாரு, அவரை வந்து பதவி விட்டு போவோம்னு சொன்னாக்க செந்தில் பாலாஜி உள்ள பதவி இல்லாமல் வச்சுருந்தீங்க, இப்போவும் அவருக்கு மரியாதை கொடுக்குறீங்க. யார்? செந்தில் பாலாஜி கே நேரு கேட்பார். அப்போ என்னை பதவி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் நாற்பது பேரை தூக்கிட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்காரு, முதல்ல சொல்லியிருக்காரு எப்போ. அப்படிம்போது நான் அப்ரூவர் ஆயிடுவேன், காமிச்சு கொடுத்துருவேன். இது ஸ்டாலின் உட்பட நகரும். அது ஸ்டாலின் உதயநிதி எல்லாம் பங்கு பிரித்தா மாதிரிலாம் கொடுத்தா மாதிரிலாம் அது ஈடு எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு போயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது கோடியும் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி மொத்தம் ரெண்டாயிரம் கோடிக்குள்ளே.
அப்போது இது வந்து இவரை கை வைக்கிறதா இல்லைன்னா அப்படி எஃப்ஐஆர் பதிலைன்னா போலீஸ் மேலேயே அவங்க ச மாதிரி பண்ணலை இது வரைக்கும் சொல்லிவிட்டு உள்ளே பூந்துருவாங்க இடி. ஆமாம் கொடுத்துறேன், முதலையும் வாணி பண்ணோம் ரெண்டாவதுலையும் பண்ணோம் அப்படின்ட்டு எவிடன்ஸ் கொடுத்துட்டு அதை எப்படி சப்மிட் பண்ணுவோம் போலீஸ் கோர்ட்லையா எப்படி என்ன ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு அவங்க கையில் எடுத்துருவாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி தான் ஒரு நாலஞ்சு மந்திரிகள் போகிறோம் வரிசை கட்டி ஆறு பேர் மொத்தம். கடைசி சேகர்பாபு குறிப்பிட்டிருந்தோம் அந்த ஒரே ஒரு நிறுவனத்துக்கு கட்டடத்துக்கு அனுமதி கொடுத்ததில் இரநூறு கோடி ரூபா லஞ்சம் சம்மந்தமாக. ஸோ ஒன்று ஒன்றா நகரும் இனி அடுத்தடுத்து. அப்படிங்கும்போது எஃப்ஐஆர் பதிவில்லைனாலும் வரும்போது இந்த முழுமை முதன்மை குடும்பத்தை நோக்கி போது உறுதி. இது எந்த அளவுக்கு இவர் அப்ரூவர் ஆகிறாரு, அப்ரூவல் ஆனது எவிடன்ஸ் கிடச்சி போச்சு அமலாக்கத்துறைக்கு. இது செந்தில் பாலாஜி இது இருக்குது, எல்லாமே எவிடன்ஸ் இருக்குது. அவங்க டைம் பார்த்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதை வகையாக மாட்டிக்கும் திமுக. அப்புறம் எந்திரிக்க முடியாது, கதையை வேறு. அதுக்கு தான் டெல்லி அந்த பார்வையை முழுவதும் திருப்பிட்டாங்க. அடுத்த நேரம் ஜனவரிக்கு அப்புறம் பல வான வேடிக்கை வரும். நன்றி, ஜெயின்.